என்ன
நான் ஒரு படம் எடுத்திருக்கிறேன். நான் ஒரு டைரக்டர். அந்த படத்தை விற்க முடியல, யாரும் வாங்கலை.
வரவங்களாம் வேணாம் வேணான்ட்டு போயிடுறாங்க.
ஆமாங்க சார்.
அது ஒரு சாமி படமான்னு கேளுடா.
சாமி படமா இல்ல
இல்லை இல்லை, இது ஒரு காதல் படம்.
ஏற்கனவே ஒரு சாமி படம் எடுத்தானான்னு கேளுடா.
சாமி படம் எடுத்தீங்களா?
ஆமாம், அது எடுத்து இதாகலை,
என்ன ஆகல?
என்ன ஆகல?
அது முடியலை, அது அது முடிக்க முடியல.
என்ன ஊரு, என்ன ஊரை சேர்ந்தவங்கன்னு கேளுடாப்பா.
என்ன ஊர் சேர்ந்தவங்க நீங்க?
என்ன ஒரு நான் திண்டுக்கல்.
திண்டுக்கல்லாம்.
அந்த படத்து பேர் என்னன்னு கேளுடாப்பா.
படத்து பேர் என்ன?
என்னுயிர் கருவாச்சி.
என் உயிர் கருவாய்.
என் உயிர் கருவாச்சியம்.
திரையுலகத்துல வர வேண்டியதா இல்ல சிறு திரு திரையுலகத்துக்கு வர வேண்டியதா?
திரையுலகத்தில் வரணும்.
யார் யார் நடிச்சுக்கிறாங்கன்னு
யார் யார் நடிச்சுக்குது?
பூராமே புதுமுகங்கள்.
வாங்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தவங்க கூட வாங்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்,
கதையை பார்க்கறாங்க, கேட்கறாங்க, வேணான்ட்டு போயிடுறாங்க.
இதை நம்பி நிறைய கடை வாங்கிப்பிட்டு இப்போ எல்லாம் நெருக்கடி எனக்கு தாங்க முடியல.
ஏன் இந்த மாதிரி நீ பண்ண, எதுக்கு இந்த அவசர முடிவெடுத்தது? சினிமா ஏற்கனவே சினிமா துறையில் இருக்கிறவங்களாம் ரொம்ப சித்திரவாதிக்கு ஆளாகி நிற்கிறாங்க.
ஆ
பாவம், சினிமா துறையில் இருக்கிறவங்களாம் ஏன்டா பிறந்தன்னு நினைக்கிற மாதிரி இந்த உலகம் போயிட்டு இருக்குது.
ஆமாம்
ஆமா.
நீ அவசரப்பட்டுட்டியே.
ஆமாம்
ஏன்னு கேட்டா வாழ்க்கையில எவ்வளவு துன்பம் கஷ்டம் இருந்தாலும் அதை மறைச்சிட்டு வெளியே சிரிக்கணும், நடிக்கணும்.
ஆமாம்
அங்க சிரிப்பு இருக்கும், வீட்டுல பிரச்சனை இருக்கும், காட்டிக்க மாட்டாங்க.
ஆமாம்
அதனால அவங்களாம் வந்து வாழ்க்கையில மறு ஜென்மம் எடுத்து வந்தவங்க. சரியா?
ஆமாம். சரி
இந்த கதையும் இந்த படமும் கூடிய சீக்கிரம் ஒரு ஆள்கிட்ட கை மாத்தி விடுறேன்.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க சார்.
லாபத்தை எதிர்பார்க்காத, மாத்தி விட்டுரு.
சரி சரிங்கம்மா.
அதுக்கு மேல எடுக்கிற படத்தை என்னை கேட்டுடு, நான் முடிவு பண்ணிட்டேன்.
சரிங்க சார். சரிங்கம்மா.
சரியா?
சரிங்கம்மா.
கொஞ்சம் லாபம் கிடைக்கும். சந்தேகப்பட்டா சங்கடத்துல நிறுத்துனா, ஆனா குறையா பேசுனா, ஆத்திரப்படுத்துனா.
ஆமாவா? ஆமாவா? ஆமாவா?
தூக்கி போட்டியா தாலிய? எதுக்கு தாலி கழட்டின?
எதுக்கு தாலி கழட்டினீங்க?
அவர் இன்னொரு பொண்ணோட தொடர்புல இருந்துக்கிட்டு ரெண்டு பிள்ளைங்க இருக்குமா, விட்டுட்டு போறாரு.
திருத்து, ராவடி பண்ணி திருத்து.
போன டைம் வந்து
சொல்றத கேளு. தாலி கட்டிவிட்டான், நல்லவனோ கெட்டவனோ, ராவடி பண்ணி திருத்தவனை.
ஆ
ஆனா விட்டுறாத. நல்லா நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ.
ஆ
அவனை அந்த இடத்துல இருந்து கூட்டிக்கிட்டு வா. இல்ல அவனை உணர்த்து. பொண்டாட்டி தான் பெருசுன்னு உணர்த்து. ஒரு பொண்டாட்டி என்ன, நாலு பொண்டாட்டி இருந்தா அவ வந்து அடுத்த பொண்டாட்டி, அவ
சொல்லிட்டேன்,
ஆமா.
கடைசி வரைக்கும் கூட இருக்க மாட்டான். நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் படுத்துக்கிட்டான், தாலி கட்டின பொண்டாட்டிக்கு தான் போய் பார்ப்பாங்க. அடுத்தவங்க யாரும் போய் பார்க்க மாட்டாங்க. நீ தான் போய் பார்க்க முடியும், அடுத்தவங்க போய் பார்ப்பானா?
பார்க்க மாட்றாங்கம்மா.
இல்ல.
அவன்
பார்க்க மாட்டாங்க.
கேட்டா
என்னதான் சேர்ந்துக்கிட்டு சுத்தினாலும் என்னதான் பண்ணாலும் காசு பண்ண வைப்பாளா? நாளைக்கு புருஷனுக்கு ஆபத்துனா தாலி கூட வித்து நீ செலவு பண்ணுவ. அவ பண்ண முடியுமா?
அவ தான் பெருசுன்னு ரெண்டு பிள்ளையும் தூக்கி போட்டுட்டு போறாருமா.
முடியாது.
இப்போதைக்கு வேற தொழிலும் போறாரு. போன டைம் வந்ததுக்கு சேர்த்து வச்சுட்டீங்க, ஆனா பிள்ளைங்கள வச்சுட்டு சேர்த்து வச்சுட்டீங்க. இப்போ மறுபடியும் வேற தொழில் போறாரு, தப்பான வழிக்கு போறாரு.
தப்பான தொழில், தப்பான உறவு. என்ன தொழில்னு கேட்டுக்கோ.
என்ன தொழிலுக்கா?
சரக்கு விற்க போயிட்டு இப்போ பிள்ளைகிட்ட சொல்லியிருக்காரு, ஒரு மாசம் ஜெயிலில் இருந்துட்டு வந்தேன் அப்படின்னு.
ஆ, அதுக்கு வச்சுக்கிட்டு பண்றாரா?
அதுக்கெல்லாம் போகாம நல்லா தேத்தி விடுமா.
நல்ல நல்ல எழுத்து, நல்ல எழுத்து, நல்ல வாழ்க்கை. கேளு, நல்ல வாழ்க்கை, நேர் எழுத்து நல்லா இருக்குது. உனக்கு ஆண்டா இதுதான் வாழ்க்கைன்னு கொடுத்துட்டான். அதை வச்சு
சரின்னு சொல்லுங்க.
சரிம்மா.
பயன்படுத்தி ஒரு அடி, ரெண்டு அடி, மூணு அடி, நாலு அடின்னு ஏறதான் பார்க்கணும். இங்க காலை வச்சுக்கிட்டு அங்க ஈனு பல்ல காமிச்சுக்கிட்டு இருந்தா இது கீழே இறங்கி போயிடும். அப்ப இது என்ன பண்ணும்? இப்ப நான் பூசை தரேன், இந்த பூசை இருக்குது அந்தாண்ட கோயில்காரன் ஒரு பூசை தரான், இதை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான். நான் ஒரு நாளைக்கு நிறுத்தி போறேன், சலுப்பாக்குது நிறுத்தி போறேன், ஆள் வச்சு பார்க்கறேன், இவங்களும் பார்க்கல. அப்ப இந்த தெய்வம் எங்க போகும்?
அங்கதான் போகும்.
அங்க போயிடும். எங்க போயிடும்?
வேற
அங்க போயிரும்.
அங்க போயிடும். அதனால விடாத பூசை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி உன் புருஷன் உன்னை பார்த்துக்கணும். பிரயோஜனம் இல்லை. நாளைக்கு நீ வழி மாறி போயிட்டா தப்பு காரணம் யாரும் சொல்ல முடியாது. உன் மேல தப்பு சொல்ல முடியாது. சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அவர் அந்த வழியில போகக்கூடாதும்மா.
உன் மனசுல அந்த எண்ணம் வந்துருச்சு, உன் மனசுல அந்த எண்ணம் வந்துருச்சு, போடா வாழ்க்கை என்னடா வாழ்க்கை இது, சரி இந்த வாழ்க்கையை பாரு, இதை பாரு, நம்ம எங்கேயாவது விட்டுட்டு பிள்ளைக்கு கூட்டிட்டு எங்கேயாவது ஓடி போயிடலான்னு கூட முடிவு எடுத்திருக்கிறேன்.
ஆமாவா?
அதெல்லாம் அதெல்லாம் விட்டு தாம்மா போன டைம் வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு போனேன்.
உண்மையா பொய்யா?
இனிமேல் நான் அந்த மாதிரி இல்லை. என் பிள்ளைங்களுக்காண்டி அவர் இனிமேல் திருந்தி வந்திருக்கலாம்.
அப்புறம் இப்படி பண்றானே இப்படி பண்றானே,
அவரை திருத்தி குடுமா. உன்னிட்ட வந்துட்டு போன வரைக்கும் இல்லை அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்றாரு. அவர் திருந்தி வரணும். அந்த பொம்பளை எதுவும் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பிள்ளையும் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேது. பாப்பாவையும் அவர் பக்கத்து பேசி இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க.
ஸ்டேஷனுக்கு போய் ஒரு அடி வாங்கிட்டு என்கிட்ட வருவான், அப்ப பேசிக்கலாம். சரியா?
ஸ்டேஷன் ஆ சரிம்மா. அவராக தன்னால் வழியாக்க வரணுமா. பொண்டாட்டி பிள்ளைன்னு அவராக ஏற்றுக்கணும்.
அதுதான் சொல்றாங்க, அதுக்கு தான் சொல்றாங்க. ஸ்டேஷன் போயிட்டு வருவாரு, அப்ப பேசிக்கலாங்கிறாங்க.
நான் இங்கேயே வந்துட்டு சொல்லிட்டு போயிட்டேன். அந்த அம்மாட்ட வந்துட்டு போனதான் அவர்கிட்ட சொல்லலை, பிள்ளைகிட்ட சொன்னேன். அதெல்லாம் பொய் நடிக்கிற நீ அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க.
வீட்டு வாசல்ல கட்டு, இதை சாப்பிட சொல்லு.
சரி.
அவருக்கு சாப்பிட வைங்க.
விடுறாப்பா.
இந்தா.
ஆடுற சாமி ஆடல, உட்கார்ற சாமி உட்காரல, பேசுற சாமி பேசல.
ஆமா ஆமா சாமி.
இது புது புது வாக்கு. இந்த அருள் வாக்கு இப்பொழுதுக்கு நிற்காது.
சரி
இன்னும் வயசாகி உனக்கு ஒரு நல்லது கெட்டது கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் நீயே உட்காந்து அருள் வாக்கு படிப்ப.
சரி
உன் வாழ்க்கைக்கு ஒரு துணையை தேடி உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்லது கெட்டது பண்ணதுக்கு அப்புறம் வாழ்க்கையை முடிச்சு தரேன்.
சரி சாமி.
நீ பயந்துக்க வேணாம். எந்த இடையூறும் இடைஞ்சலும் நான் விடமாட்டேன். கச்சை கட்டி கருப்பு சாமி வாக்கு வேடா, சரியா?
சரி சாமி. சரி சாமி.
கச்சை கட்டி கருப்பு சாமி வாக்காடுறா.
சரி சாமி.
அந்த கச்சை கட்டி கருப்பு சாமி வாக்காடுறதுக்கு எங்க போகணும்னா
சரி சாமி.
அழகர் கோவில்ல இருக்கிற முதல் தீர்த்தத்துல போய் தலைமுழுகணும்.
சரி சாமி.
அழகர் அழகர் கோவில்ல இருக்கிற பதினெட்டாம் படி கருப்பு எங்க போவார்? மலைக்கு.
அழகர் மலை.
அழகர் மலைக்கு மேல ஒரு இடம் இருக்குது. என்ன என்ன அது என்ன என்னடா அது?
தெரியலையேம்மா.
மதுரையில இருக்குது. மதுரை அழகர் கோவில்.
சரி சாமி.
அழகர் கோவிலுக்கு மேல ஒரு பெண் தெய்வம் நீர்வீழ்ச்சியில இருக்குது, ராக்காயி அம்மன்.
ராக்காயி. ராக்காயி.
கரெக்டா சொன்னேன். அதை உன்னை கண்டுபிடிக்க அந்த ராக்காயிட்ட போய் தலைமுழுகிட்டு வந்து பதினெட்டாம் படி கருப்பு கோயில் இந்த மாதிரி அருவா வாங்கி வச்சு நீ வழிபாடு பண்ணினா கட்டாயம் உன் பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும்.
சரி சாமி. சரி சாமி. சரி சரி சாமி.
சரியா?
திருமணம் ஆனோட்டி தான் பண்ணணுமா?
திருமணம் ஆன வாட்டி தான் பண்ணணும்.